நமச்சிவாய் வாழ்க. குழுவில் உள்ளவங்களாம் எப்படி இருக்கீங்க? வெண்பாரதி வழக்கம் போல் அதே போல தான் இருக்கீங்க. சினிமா பாடல் கொடுக்குற முக்கியத்துவத்தை வந்து தமிழ் சார்ந்த பதிவுகளுக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம். சரி, எல்லாம் இப்படியே போயிட்டு இருந்தா யார் தான் கேட்கறது இல்லை. அதனால தான் வந்து இன்னைக்கு ஒரு அற்புதமான, இன்னிலிருந்து ஒரு அற்புதமான திருக்குறள் சார்ந்த தலைப்பிலே திருக்குறள் சிந்திக்கலாம் என்று இருக்கிறேன். ஏனெனில் உமரும் பாவம் சொல்லி சொல்லி சலிச்சு போய் ஒரு இது என்ன தமிழ் தேனை அந்த தமிழ் தேன் கூட்டை கலைச்சி பைந்தமிழ் பகிரியை கலைச்சி கடைசியில் ஏதோ ஒன்று இருக்கட்டுமேன்னு தேர்ந்தெடுத்து சிலரை மட்டும் வைத்து குழு நடத்திட்டு இருக்கார், அல்லது நடத்திக்கிட்டு இருக்கோம். என்ன ஆக இந்த குழுவில் இருப்பது நட்பா உறவா, எப்படிப்பட்ட நட்பு, அல்லது நட்பு கடந்த உறவா உறவு கடந்த நட்பா, இதையெல்லாம் அப்படியே யோசிச்சு சிந்திச்சு பார்க்கக்குள்ள ஒரு குழு நடத்தும் பொழுது இந்த குழுவிலே ஏராளமான நண்பர்கள் சேர்வார்கள். உலகிலே மிக கடினமான ஒரு செயல் நட்பு கொள்ளுதல். அது என்னங்க, பார்த்தா 10 நாளைக்கு வணக்கம் சொல்ல பழகிட்டு போறாங்கங்கிறது அது நட்பு கிடையாது. ஒரு முறை உமர் என்னிடம் பேசும்பொழுது, ஐயா நீங்கள் தனியாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நீங்கள் செத்துட்டா எனக்கு தகவல் இறைவன் கொடுத்துருவாரு, நான் வந்து உங்களுக்கு செய்யறதெல்லாம் செஞ்சு மொட்டை அடிச்சு கருமாதி பண்ணிடுறேன்னா என்ன, அது நட்பாக தோன்றியதா எப்படி தோன்றியதா தெரியாது. ஆனால் அது உறவின் சிறந்த நட்பு. நட்புல வந்து உறவின் சிறந்த நட்பு இருக்கு, பகையின் தீய நட்பு இருக்கு. இதையெல்லாம் வள்ளுவ பெருந்தகை வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கார் போலும். அதனால வந்து இந்த நட்புக்கு மட்டும் 4 அதிகாரங்கள் வைத்திருக்கிறார். நட்பு என்ற தலைப்பிற்குள் வருவதற்கு முன்பாக மூன்றை கூறுகிறார். கூடா நட்பு, தீ நட்பு என்ற கூறி எப்படி நட்பற்ற ஆள் இவர் என்று தேர்ந்தெடுத்து நட்பு கொள்ள வேண்டும் என்பதற்கு நட்பு ஆராய்தல் என்று ஒரு அதிகாரம் கொடுத்து, அதற்கு பிறகு நட்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று பேசுகிறார். என்ன தலைப்பு? கூடா நட்பு, தீ நட்பு, நட்பு ஆராய்தல், அப்புறம் நட்பு கொள்ளுதல். நட்பு என்ன இவ்வளோ இருக்கு. இந்த வாட்ஸ்அப் நட்பெல்லாம் இதில் எதில் சேருன்னு தெரியல.
என்ன நட்பு என்பது ஒத்த குணம், ஒத்த நலன், ஒத்த செயல், ஒரே மாதிரியான பொறுத்து ஏற்றுக்கொண்டு பழகி தீய எண்ணம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் இப்படி நிறைய வள்ளுவர் சொல்கிறார். அதையெல்லாம் கடந்தது நட்பு அப்படிங்கிற. சரி, கூடா நட்பு, எந்தெந்த நட்பு நமக்கு தேவையில்லாதது அப்படிங்கிறத இன்றைய பொருளாக நாம் எடுத்துக்கொள்வோம். அது என்ன கூடா நட்பு? நட்புல கூட கூடாத நட்பு இருக்கா அப்படின்னா இருக்கு. அதாவது உள்ளத்தில் அன்பில்லாதபடி வெளிப்புறத்திலே நான் மிக நண்பன், உனக்கு எனக்கு என்னை விட உனக்கு யாரா நட்புங்கிற மாதிரி தன்னலத்துக்காக பழகுதல். சரி, உமர் கூட பழகுனா ஒரு நாள் ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும். வெண்பாரதிகிட்ட பழகுனா ஏதோ ரெண்டு பொருள் வந்து அவர் கடையிலேருந்து நமக்கு அன்பளிப்பாக தருவார். உமர் கூட நட்பாக வச்சிருந்தா அவர் பேசுகிற சிறந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ விற்று நல்ல காசு பண்ணலாம். என்ன, இதெல்லாம் கூட நட்பு. இல்லை, இன்னைக்கு என் அன்பிற்குரிய மருமகள் லோகநாயகி, அவ எப்படின்னா அது ஒரு நட்பு. அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் நம் நண்பர்கள். அவங்க எப்படின்னா நம்ம இதை செயினா செய்வா, நீ வந்து அவ தமிழ் பண்டிட் படிச்சிருக்கா, தொல்காப்பியம் பற்றி போடுன்னு அவளுக்கு தெரிஞ்ச தொல்காப்பியம் மரபு கவிதையாட்டிருக்கு. சொன்னதை கேட்டு செய்யறாள்ல, சொன்னதை செய்யலைனாலும் சொன்னதுல ஒரு அந்த ஆரம்ப புள்ளி, அது சிறு புள்ளி, அவளுக்கு அவ்வளவா தெரியல. பேசும்பொழுதே கேட்டு சற்று கூச்சத்தோடு இருந்தாலும் சொக்கர் சொல்லிட்டாருன்னு பதிவு போடுற. அது ஒரு வகையான நட்பு கடந்த உறவு, நல்ல உறவு. இப்படி இங்கே அங்கே அதனால் போட்டாங்கன்னா உள்ளத்தில் அன்பு இருந்தனால், தன்னலம் இல்லை, நமக்காக சொக்கர் சொல்றாரு, நம்ம ஒரு தமிழ் பண்டிட்டு, நம்ம நல்ல தமிழாசிரியை, நாம் ஒரு நல்ல நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ சிறு முயற்சியாக இதை செஞ்சிருக்க. இது ஒரு நட்பு. ஆக இதில் கூடா நட்பில் முதலாவது என்னன்னா, உள்ளத்தில் அன்பில்லாமல் தனக்கு ஏதாவது இவர்களோடு பழகினால் காரியமாகுமா என்பதற்காக பழகக்கூடியது அவர்களுக்கு அது கூடா நட்புன்னு பேரு. அடுத்து இன்னொன்று என்னன்னா, ஆதாயம் கருதி பழகும் நட்பு. சரி, இன்னைக்கு நான் சென்னை போகிறேன், அமுதமணி அக்கா வீட்டில் சென்னையில் ஒரு 3 நாள் லீவ் இருக்குது, நான் என்னுடைய அலுவலக விஷயமா போகிறேன். சென்னையில் அமுதமணி அக்கா வீட்டில் தங்கினா நம்மளுக்கு ஹோட்டலுக்கு செலவு பண்ணுறது, அப்புறம் லாட்ஜிங் செலவு பண்ணுற காசெல்லாம் மிச்சம் அப்படின்னு பழகுனா அது வந்து என்ன நட்பு? ஆதாயம் கருதும் நட்பு, அதுவும் கூடா நட்பு. அதற்கு அடுத்து அறநூல் பல கற்பது, திருக்குறள் அது இதெல்லாம் பதிவு சூப்பராக போடுவாங்க. ஆனால் அவர்களுடைய சொல் செயல் எல்லாம் நல்ல நோக்கத்திற்காக இருக்காது. நம் குழுவில் ஒருத்தர் இருந்தார், எல்லாருக்கும் தெரியும், அமுதமணி அக்காவுக்கு தெளிவாக தெரியும். அருமையாக திருக்குறள்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். நாங்கள்லாம் அவரை பெரிய நட்பாக மதிச்சுக்கிட்டு இருந்தோம். அவர் மலேசியா போய் திருவள்ளுவம் பேசி அதில் ஒரு தொகை பார்த்து தாய்லாந்து போய் பிகினி ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார். இதெல்லாம் எப்படின்னா அறநூல் வழி கற்று அவ்வழி வாழா நட்பு, இதுவும் கூடா நட்பு. அதற்கடுத்ததாக நமக்கு பயங்கர எதிரியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட நண்பராக இருந்த ஒருவர் நம்மிடத்து வந்து, சொக்கரையா நீங்க என்னுடைய மிகப்பெரிய நண்பர் அப்படின்னா பரவாயில்ல, எதிரி கூட நம்முடைய பண்புக்காக நம்ம தேடி வந்துட்டான்னு முட்டாள்தனமா சொக்கர் நினைச்சி அவங்கிட்ட பழகி அவரோட நட்பு பாராட்டம் பாருங்க, அது கூடா நட்பு. ஏனெனில் ஒரு பகைவரிடத்திலிருந்து ஒரு நட்பு நம்மை நோக்கி வருவது, ஏற்கனவே பகைவரின் நண்பர், பலகால நண்பர், நமக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு பகை தெரிந்திருக்கும், இருந்திருக்கும். நம்மை வீழ்த்துவதற்கான சரியான வழி அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நம்மோடு நட்பாக பழகி நம்முடைய பலகீனங்களை தெரிந்து கொண்டு நம்மை வீழ்த்துவதற்கு எதிரிக்கு ஆலோசனை கூறுவதற்காக அவர் வந்திருப்பார். ஆக பகைவரிடமிருந்து வரக்கூடிய நட்பு கூடா நட்பு. அதற்கடுத்து என்ன, ஓவரா அன்பு காட்டுறது, அளவுக்கு அதிகமாக அன்பு காட்டுறது. ஐயோ கண்ணு என்ன உமர் இப்படி ஆயிட்டியே அப்படிங்கிறது. அப்புறம் உமர் உங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் உமர், நீங்க எவ்வளோ பெரிய தமிழ் பற்றாளர் அடேங்கப்பா, உங்களுக்கு நிகரையான தமிழ் பற்றாளர் யாராவது இருக்கா அப்படி உமர்கிட்ட நல்லா பேசினா உமர் என்ன பண்ணுவாப்ல வெளிப்படை அவர்கிட்ட, ஏன்னா இவரும் கற்றிருப்பார்ல, இவர் தப்பு தப்பா திருக்குறளுக்கு, அதாவது ஒரு திருக்குறள் உண்டு, என்ன, கொல்லாமை கொல்லாமை ஆற்றின் அறம்பர செய்யாமை செய்யாமை நன்றுன்னு ஒரு திருக்குறள். அந்த திருக்குறளுக்கு ஆடு மாடு கோழி பன்னி அப்புறம் இன்னும் இருக்கிற நடப்பனை ஊர்வனை பரப்பனை எல்லாம் வெட்டி திங்காம இருக்கிறது வந்து கொல்லாமைன்னு இது நாள் வரைக்கும் உரையாசிரியர்கள் விளக்கம் எழுதிட்டு இருந்தாங்க. அப்புறம் சொக்கரும் உமரும் பேசிட்டு இருந்தாங்க. அதுல கொல்லாமை என்பது நாவினால் கொள்வன்னா சில ஆள் வார்த்தையிலே கொண்டு விடுவான் தெரியுமா, நீ எல்லாம் ஏன் ஆம்பளையா இருக்க, குடும்பத்துக்கு வேணும் செய்யணும்னு ஒரு பொம்பளை நாவினால் பேசினா வீட்டுக்கார சூசைட் பண்ணிட்டு மானமுள்ளவன் செத்து போயிடுவான்.
அப்படி நீ எல்லாம் ஒரு நண்பனாடா, இத்தனை நாள் பழகி இப்படி இருக்க, எனக்கு ஒரு 10,000 பணம் கொடுக்க முடியல, நீ ஒரு நட்பானா அந்த நட்பு செத்து போயிடும். நண்பன் சாவரானாலே நட்பு இறந்து விடும். அதுவும் ஒரு கொல்லுதல் தான். என்ன, சில குழந்தைகள் மார்க்கு கம்மியாக எடுத்துட்டாங்கன்னா அப்பா அம்மா திட்டுறதுக்கு பயந்தே போய் தற்கொலை பண்ணிக்கிட்ட குழந்தைகள் பார்த்துருக்கேன். ஆகினா இந்த நாவினால் கொள்ளுதலும் கொல்லாமையில் நாவினால் கெட்ட அந்த தீய வார்த்தைகளை பேசாதிருப்பதும் என்ன அது கொல்லாமை அப்படின்னு உமரு சொக்கர்ல ஏதோ அன்பே வள்ளுவத்தில் பதிவு போட அதை கொண்டு போய் எடுத்து மலேசியா அங்கே இங்கெல்லாம் விற்று ஒருத்தர் பயங்கரமான லக்ஸரி லைஃப் போயிட்டார். அப்போ அவர் கூட பழகி அளவுக்கு அதிகமான அன்பு காட்டியது எதற்கு? அவருடைய சுயலாபத்திற்கு. இப்படியெல்லாம் உள்ளத்தில் அன்பில்லாமல் தான் மட்டும் தன்னை ஏதோ ஒரு பிரச்சனைனா அழகாக கழுவிட்டு ஓடி போடுவாங்க தெரியுமா. நம்மளை எவ்வளோ பணம் இருக்கும், எவ்வளோ இருக்கும், அவன் அவசரத்துக்கு கண்ணு ஒரு 500 ரூபா போட்டு கொடுப்பா, ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு தம்பி நண்பா ஒரு 500 ரூபா போட்டுன்னா, நண்பா எங்கடா இது எனக்கு இந்த மாதம் அது வரல இது வரல, அப்படி எஸ்கேப் ஆகுறது. எவ்வளோ பேர் எல்லாரும் சந்திச்சிருப்போம்ல. ஆக அன்பில்லாத தன்மையுடன் தன் உள்ளத்தில் அன்பில்லாமல் தன்னலத்திற்காக பழகக்கூடிய நட்பு கூடா நட்பு. இவரோடு பழகினால் ஏதாவது கண்டிப்பாக எதிர்காலத்தில் இந்த அரசியல்வாதிகள் பின்னால் ஒரு டீமே திரிஞ்சிட்டு இருக்கோம், அவனை வச்சு பொறுக்கி திங்கிறதுக்கு, சமுதாயத்தை கொள்ளையடிக்க. அவனுக்கெல்லாம் சுயலாபத்துக்காக அதெல்லாம் நட்புன்னு நினைச்சா அவன் கடைசியில் நம்ம செந்தில் பாலாஜி அண்ணாச்சி மாதிரி கூடவே இருந்து கவிழ்த்துட்டு போயிடுவானுங்க. அவங்கெல்லாம் சுயலாபத்திற்காக பழகுவார்கள். ஏன்னா அன்பிற்குரிய செந்தில் பாலாஜி அடியே எனக்கு மிக தொடர்புடைய ஒரு பழைய நண்பர். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதனால் உரிமையோடு அவர் பேரை இங்கே பயன்படுத்தினேன். அடுத்து அறநூல்கள் பல கற்று அவ்வழி வாழாத நட்பு. அப்படியே தமிழ் தமிழ் திருக்குறள் அது இதுன்னு பேசுவான், பிறன்மனை நயவாமையெல்லாம் பேசுவான். எங்கேயாவது பிறன்மனை கிடைக்காதா, பிறன் பொருள் கிடைக்காதா, பிறன் பொருள் நயவாமையெல்லாம் இருக்குல்ல. என்ன நான் உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வி மேனல் என்றால் வள்ளுவ. அப்படி உள்ளுக்குள்ளே இதை நாம் கிடைச்ச ஒரு குரு இருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, அவர் சீடன் ஏதாவது நல்ல மோதிரம் நவ கல் 9 கல் பதிச்சு மோதிரம் போட்டிருந்தான். அவர் பெரும் கோடீஸ்வரர், அந்த மோதிரம் போட்டிருந்தவர். கண்ணே இந்த அவர் அந்த மோதிரம் அழகா இருக்கே அப்படின்னாரு. அந்த மோதிரத்தை வாங்கி